முதலாவதாக வீர தீர செயலுக்காக அண்ணா பதக்கத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். திரு யாசர் அராஃபத், சிங்கித்துறை, Kayalpatnam அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Anna Medal for Gallantry is awarded to Thiru Yasser Arafat.
Sir, என் பேர் யாசர் அரஃபாத் சார். நான் வந்து Thoothukudi District Kayalpatnam ஊர்ல இருந்து வர்றேன். சரிங்களா? Kayalpatnamங்கிறது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, Kayalpatnamங்கிற எங்க ஊரு, அந்த ஊருக்கு இன்னொரு பேரு இருக்குது. ஐயா கலைஞர் அவர்கள் வச்ச பேரு கலைஞர் பட்டணம்னு சொல்லி தான் நாங்க எல்லாருமே சொல்லுவோம். அந்த ஊர்ல இருந்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். அதனால வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அவார்டு கொடுத்ததை நான் ரொம்ப பெருமையா ஏத்துக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும், ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் பக்கத்துல கையால இந்த அவார்டை வாங்குறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கியத்தை எல்லாம் உள்ள இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். இந்த இதை வந்து என்னுடைய கூட பணியாற்றிய என்னுடைய சகோதரர்களோட சப்போர்ட் இல்லாம இந்த அவார்டை நான் வாங்கியிருக்க முடியாது. அதே வேளையில பாத்தீங்கன்னா அந்த சகோதரர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்களை இந்த விஷயத்துக்காக ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி உதவிகள் நிறைய செஞ்ச மீன்வளத்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அங்க இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் நான் இதை வந்து சமர்ப்பிக்கிறேன். இதை ஊடக வாயில பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து கேக்குறீங்க. இந்த வேலையை செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு சூழ்நிலையில எங்களை வந்து யாருமே கேட்கல. நான் ஏன் கேட்க கேட்காததுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அன்னைக்கு பவர் கட்டு, எந்த ஒரு இதுவுமே செயல்படலைங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன்னா, அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு இந்த விஷயத்தை வந்து எங்களுக்கு வெளியில கொண்டுட்டு வந்தது பாத்தீங்கன்னு சொன்னா, எங்க Kayalpatnam பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு யூடியூபர், Kayal Vision சொல்லிட்டு ஒரு யூடியூபர் தான் முகமது ரஃபீக் அவர் பேரு. அவர் தான் இந்த விஷயத்தை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த காணொலியை வெளியிட்டாரு. அதனுடைய ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் தான் இந்த அவார்டு எனக்கு.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.